வீட்லேயும் தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு இங்கே ஃபீல் பண்ணேன். நல்லா தலை நிறைய பூ வைப்பேன். சாயங்காலமும் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு தலை நிறைய பூ வச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணி இங்கே வந்ததுலேருந்து நான் ஒரு விஷயத்த மெயினாக கற்றுக்கிட்டேன். என்ன தெரியுமா? பொண்ணை வந்து ரொம்ப தூரத்துலலாம் கட்டி கொடுக்கக்கூடாது. குரங்கு பாருங்க. என்ன சாப்பிட்றீங்க? அப்பா அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் வேணும்னாலும் அப்பா அம்மா கிட்ட கேட்போம். எனக்கு இந்த ஏரியாவே பழகிச்சுங்க. ஆனால் இங்கே வந்தோடனே சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கெல்லாம் கதவை அடைச்சிருக்கோமா. நேற்றுக்கு ஒரு லாங் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சிலர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் மேரேஜ் ஆகி இங்கே வந்தப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை வந்து பொண்ணு பார்க்க வரும்போது எஸ்டேட்டுன்னு சொல்லி தான் பார்த்தாங்க. நான் என்ன நினச்சேன்னா நம்ம மாஞ்சோலை எஸ்டேட், ஏன்னா நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குது மாஞ்சோலை எஸ்டேட். அப்போ நான் மாஞ்சோலை எஸ்டேட்டாக இருக்கும், வீட்லேயும் தெரியாது. அம்மா மட்டும்தான் முத முதல்ல இங்கே வந்து மாப்பிள்ளை வீடெல்லாம் பார்த்துட்டு போனாங்க. முதல்ல நான் இங்கே வரும்போது என்னை எங்கள் பொண்ணு அழைச்சிட்டு வரும்போது தான் இந்த ஏரியாவே எனக்கு தெரியுங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு இங்கே ஃபீல் பண்ணேன். ஏன்னா என்னோட சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாரும் இல்லை. என்னை கொண்டாந்து மொதல் நாள் நைட்டு இங்கே விட்டாங்க. மறுநாள் காலைல கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு சாயங்காலமே எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நான் ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணேன். பயப்படுவேங்க, யாரை பார்த்தாலும் பயப்படுவேன். வெளியே கதவை திறந்து பார்த்தாலே பயப்படுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்போல்லாம். பொண்ணு பிறந்து பையன் பிறந்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு இந்த ஏரியாவே பழகிச்சுங்க. ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா சொந்த பந்தம்னு யாரும் கிடையாது. இப்போ நம்ம ஊருன்னு வைங்களேன், நம்ம சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. சாயங்காலம்னா ஒரு கடைக்கு போவோம், கோயிலுக்கு போவோம், வெளியில் உட்காந்து பேசுவோம், அந்த மாதிரிலாம் நம்ம இருப்போம். ஆனால் இங்கே வந்தோடனே சாயங்காலம் 5 மணி 6 மணிக்கெல்லாம் கதவை அடைச்சிருக்கோமா, இருட்டாக இருக்கும். காலையில் எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க, தனியாக வீட்டில் இருக்கணும். இதெல்லாம் எனக்கு தொடக்கத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இங்கே இருக்கவே கூடாது அப்படிலாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் அப்படி அப்படியே பழகிருச்சு. நம்மளும் இந்த பிஸ்னஸ் கடையெல்லாம் பார்த்து கடையை ஸ்டார்ட் பண்ணி அப்படி இருக்கும்போது எல்லாமே பழகிருச்சு. குரங்கு பாருங்க. ஓய், என்ன சாப்பிட்றீங்க? ம், இங்கே வந்த புதுசில் எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்குறதுக்கு நான் ரொம்ப தயங்குவேன். அப்பா அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் நமக்கு என்ன வேணும்னாலும் அப்பா அம்மா கிட்டே கேட்போம், நம்மளே பர்ஸு திறந்து காசு எடுப்போம். ஆனால் இங்கே வந்து எனக்கு அதெல்லாம் ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. ஓய், ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. ரொம்ப தயங்கி தயங்கி அப்படி அப்படியே எல்லாம் மாறிடுச்சு. ஸ்டார்டிங்கில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ பரவாயில்ல. நம்ம சொந்த காலில் உழைக்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம், நம்பிக்கை. நடந்து நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். இந்த ஏரியா ஃபுல்லாக குரங்கு தான் நிற்கி. என்னன்னு தெரியல, மங்கி ஸ்பாட்லேருந்து எல்லாம் இங்கே வந்துட்டாங்க.
இந்த மரம் ஃபுல்லாக குரங்கு தான். என்னன்னு தெரில, அவங்க ஸ்பாட்டை விட்டு எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. இந்த மரத்தில் இந்த செடியில் குட்டி குட்டி பழமாக இருக்கும். அம்புட்டு குரங்கு அதை தான் சாப்பிடும். இங்கே வந்ததுலேருந்து நான் ஒரு விஷயத்த மெயினாக கற்றுக்கிட்டேன். என்ன தெரியுமா? என் பொண்ணை மட்டும் ரொம்ப தூரத்துலலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா என் ஃபேமிலி பிரிஞ்சு நான் இவ்வளோ தூரத்துல இருந்து நிறைய ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். அதனால் பொண்ணை வந்து ரொம்ப தூரத்துலலாம் கட்டி கொடுக்கக்கூடாது. பக்கத்தில் எங்கேயாவது கட்டி கொடுத்துட்டு நினச்ச நேரம் போய் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணும். ஆமாம், ஏன்னா நம்ம அனுபவித்த கஷ்டங்களெல்லாம் நம்ம பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக அனுபவிக்கவே கூடாது. அதில் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன். கடவுள் என்ன நினச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரில, பார்ப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் வந்து காலையில் நல்லா தலை நிறைய பூ வைப்பேன். சாயங்காலமும் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு தலை நிறைய பூ வச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா இருப்போம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பூ அப்படிங்கிறதே கிடைக்காது. அதை பார்க்குறதே ரொம்ப ரேராக தான் இருக்கும். வாசல் தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரேர் தான். அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ண முடியல, என்னதான் ட்ரெஸ் பண்ணாலும் ஸ்வெட்டர் போடணும், மஃப்ளர் சுற்றணும், ஸ்கார்ப்பு கட்டணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கேன். எனக்கு அதுவுமே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இதுதான் மங்கி ஸ்பாட்டு. ஆனால் மங்கி எல்லாம் அங்கே போய் நிற்கி, இந்த ரெண்டு வளவு தாண்டி அங்கே போய் நிற்கிறாங்க. என்னன்னு தெரில. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். டேம் கிட்டே வந்துட்டேன். போயிட்டு கடையை ஓப்பன் பண்ண வேண்டியதான். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a nice day. Thank you.